கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரத்தில் எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருக்கும், எதுவுமே நமக்கு கிட்டாது. Sometimes everything will be like it's all over and nothing will prosper. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை வச்சோன்னா நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு வழி திறக்கும். When we keep our faith on Lord in this situation, surely a way will open. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொம்போது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். Isaiah forty three nineteen. Behold, I will do a new thing. Now it shall spring forth. Shall you not know it? I will even make a road in the wilderness and rivers in the desert. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஏதாவது ஒரு புதிய காரியத்தை கடவுள் நமக்கு அமைச்சு தருவாராம். See what the Bible says. God will create a new thing for us. எந்த இடத்துல இருந்து எது வராது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து வித்தியாசமான காரியங்கள் நமக்கு வரும். We may think that we will not get this from that place, but from there different things will come and reach us. பதினெட்டாவது நூற்றாண்டுல மெழுகுவர்த்தி செய்கிறது ஒரு விசேஷித்த வியாபாரமாக இருந்தது. In the eighteenth century, making candles was an very great business. இதனால பலர் பயனுற்றாங்க. நாளடைவில் அந்த தொழில் நலிவடைய ஆரம்பிச்சிருச்சு. And as days went by, the business started becoming very weak and there was not much income in that, and many were affected. குடிசை தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு குடும்பம், மெழுகுவர்த்தி செஞ்சிட்டு இருந்த ஒரு குடும்பம் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. A family that was making candles like a cottage industry were affected. அவங்களுக்கு பல பிள்ளைகள் இருந்ததுனால வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. They had many children and there was no income, so they were finding it difficult to meet ends every day. ஆனால் தினந்தோறும் அவங்க கடவுளை நோக்கி பார்த்து ஏதோ ஒரு நன்மை வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. But they were looking unto the Lord and expecting something new every day. பிள்ளைகள் கூட சில நேரம் என்னமா கடவுளை நம்புறீங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. Sometimes even the children started scolding the parents, saying, Are you still believing in God? ஒரு நாள் காலையில் இந்த தகப்பனார் போய் அவர் மெழுகுவர்த்தி செய்கிற இடத்த திறந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. One day morning the father went and opened the place where they used to make candles. அவங்க அந்த இயந்திரத்தை ராத்திரி அணைக்காமலே வீட்டுக்கு போயிருக்காங்க. They haven't switched off the machine when they had gone home the last night. அந்த இயந்திரம் ஓடி ஓடி தானாகவே நின்று மெழுகெல்லாம் உருகி அங்கேயும் இங்கேயுமா ரொம்ப அழுக்காக இருந்தது. The wax had melted and the machine had stopped on its own, and everywhere there was wax and it was very unclean. இவர் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு நுரையோட இருந்த தண்ணியில் அவர் கையை கழுவுனாரு. He cleaned everything and washed his hands in a water that was filled with foam. அதிலிருந்து ஒரு நல்ல வாசனை வந்தது, கையும் சுத்தமாயிருச்சு. There was good fragrance in that water and his hands also was clean. அப்போதான் அவருக்கு ஒரு புது யோசனை வந்தது, இந்த மெழுகுவர்த்தி செய்யும் போது நம்ம சோப்பு கட்டிகளும் செய்யலாம் அப்படின்ட்டு. He got a new thought that while making candles, we can also make soaps. அன்னையிலேருந்து அவர் சோப்பு தயாரிக்க ஆரம்பித்தார். வியாபாரம் விருத்தி அடைஞ்சது. From that day, he started making soaps and his business flourished. ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்கும். When a door is closed, another door will be opened. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.